வேல் முருகனுக்கு அரோகரார் என் அன்பு குழந்தையே நீ விரும்பிய ஒன்று இப்பொழுது உன்னை விரும்ப தொடங்கி விட்டது அது என்னவென்று தானே நீ கேட்கின்றாய் தெரிந்தால் மிகவும் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய் உனது கெட்ட காலம் அனைத்தும் முடிந்து விட்டது என்னுடைய ஜெதே இனி உன் மனம் நிம்மதியாய் மகிழ் செய்யும் அடையும் மனதால் ஒரு முறை ஓ முருகா என்று என்னை கூப்பிட்டால் உனக்காக கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி நான் வருவேன் எதையும் எதிர கொள்ளும் நீர்மறை எண்ணங்களை உன்னுடைய மனதில் வளர்த்தக்கொள் நீ செய்யும்

ஒரு நொடி போதுமே மாற்றி போட முடியும் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே தைரியத்துடன் உன் முருகன் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் தேடினது கிடைக்காது என்று நினைத்து மனம் முடையாதே இப்பொழுது நீ விரும்பியது உன்னை விரும்ப தொடங்கிவிட்டது இன்று விளந்ததும் கூட ஒரு நாள் உன்னை தேடி வரும் உனக்காக எழுதப்பட்டதை யாராலும் தடுக்க முடியாது நீ தேடுவதை நிறுத்தினாலும் அதை உன் கையில் நான் சேர்ப்பேன் நீ மனதார நேசிக்கின்ற ஒரு உறவை அதிகமாக நேசித்து கொண்டு இருந்தாய் அந்த உறவு எப்போது என்னிடம் வரும் என்ற உன்னுடைய எதிர்பார்ப்பு எனக்கு புரியாமல் இல்லை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீ அந்த உறவையே நினைத்துக்கொண்டு கொண்டு இருந்தாய் நீ விரும்பிக் கொண்டிருந்த அந்த உறவு இப்பொழுது உன்னை விரும்ப தொடங்கிவிட்டது உன்னுடன் வாழ வேண்டும் என்ற முடிவும் எடுத்துவிட்டது உன்னை தேடி உனக்காகவே வந்து கொண்டு இருக்கின்றது இனி நீ மட்டும்தான் என்னுடைய உலகம் என்று உன்னை தேடி வருகின்றது நான் இருக்கின்றேன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.